ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வந்துட்டு டோமினோஸில் வந்துட்டு ஆஃபர் போட்டிருக்காங்க. மதியம் லஞ்சுக்கு 100 ருபீஸ்க்கு வந்துட்டு லஞ்ச் பேக் மாதிரி ஒன்று கொடுக்குறாங்க. அது வந்துட்டு நானும் ஃபோனில் தான் பார்த்தேன். சரி நம்ம செக் பண்ணி பார்க்கலாமேன்ட்டு போனேன். ஆக்சுவலாக அந்த ஆஃபர் வந்து இருக்குது. அது மாதிரி அங்கே போயிட்டு நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் கிடைக்குமான்னு கேட்டேன். இல்லை, அது மாதிரி கிடைக்காது, ஒன்று நீங்கள் இங்கே ஹேவிங் இல்லைன்னா வந்து நீங்களே டேக்அவே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சாப்பிடலாம், அப்படின்னா எடுத்துகிட்டு போகலாம். நம்மளே தான் எடுத்துகிட்டு போகணும். ஸோ ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் வராது. என்னென்ன வந்துட்டு நம்ம அந்த 100 ருபீஸ் பேக்கில் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வந்துட்டு ஒரு பீட்சா, ஒரு ஸ்மால் பீட்சா ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 3 பேட்டிஸ், அதுக்கப்புறம் வந்து மைனஸ் வித்து டொமேட்டோ சாஸ்ன்னு நினைக்கிறேன். அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணியிருந்தது. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு, சீஸியாக நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெப்சி. இதுதான் வந்துட்டு அவங்க 100 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. 100 ருபீஸ்க்கு ஒர்த்தான்னா ஒர்த்து தான். 4 விஷயம் சேர்த்து உங்களுக்கு 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. நான் இப்போ டேஸ்ட்டை சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? பேட்டிஸ் வந்துட்டு டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. காராமணியில் செஞ்சுருக்காங்க அந்த பேட்டிஸ். அதுக்கப்புறம் பீட்சாவுமே வந்துட்டு நல்லா தான் இருந்தது. 100 ருபீஸ்க்கு ஒர்த்து தான். இதோடு வந்து ஒரு பெப்சியும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம 100 ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.